நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன்.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் தங்கள் கட்சி சின்னம் மற்றும் வேட்பாளர்களின் விளம்பரம் மற்றும் செய்திகள் வெளியாக 9245261649 என்னும் செல்போன் நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
வாக்காளர்களை தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர் பி. விஜயகுமார் அவர்களுக்கு தங்களின் பொன்னான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமென வெற்றி வேட்பாளர் பி. விஜயகுமார் இருக்கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறார். மேலும் ஈரோடு தொகுதி மக்களுக்கு செய்ய இருக்கும் 10 பணிகளை தேர்தல் அறிக்கையாக அறிவித்துள்ளார். அந்த பணிகளை மக்களுக்கு செய்திட தங்கள் பொன்னான வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுகிறார் வேட்பாளர் பி. விஜயகுமார். நத்தம் செங்குளம் பிரிவு அருகே ஆட்டோவும் தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் முதியவர் ஒருவர் படுகாயம். 108 வாகனம் மூலம் மீட்கப்பட்டு நத்தம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டார்.
வேலூர் மாவட்டம் கொணவட்டம் பணிமனை டாக்டர் BR Ambedkar அவர்களின் 133வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. AALLF அறிவர் அம்பேத்கர் தொழிலாளர் விடுதலை முன்னணி சங்கம் பதிவு எண் 2107/MDS சார்பாக டாக்டர் BR அம்பேத்கரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் பேரவை துணை பொதுச் செயலாளர் எம். மணி, வேலூர் மண்டல தலைவர் எம். வெங்கடேசன், கொணவட்டம் 2 பணிமனை தலைவர் எஸ். ராஜ்குமார், ஓட்டுநர் பொருளாளர் பி. சரவணன், துணை பொருளாளர் சி. நேதாஜி மற்றும் பணிமனை ஊழியர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். பின்பு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இஸ்ரேலை குறிவைத்து ஈரான் 320 ஏவுகணைகள் ட்ரோன்களை செலுத்தியது. இதில் 99% நடுவானிலேயே தடுத்து அழித்ததாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இருப்பினும் அந்த பிராந்தியத்தில் பதற்றம் தொடர்கிறது. இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தியுள்ள தாக்குதல்களுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளும் ஐநாவும் கண்டனம் தெரிவித்துள்ளன. G7 எனப்படும் வளர்ந்த நாடுகள் கூட்டத்தை கூட்ட முயற்சி மேற்கொண்டு வருவதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியுள்ளார். 14/4/2024 நேற்று திருப்பூர் தெற்கு மாவட்டம் உடுமலை கிழக்கு மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதியில் சுண்டக்காபாளையம் மற்றும் போடிப்பட்டி பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியின் வாக்குகள் சேகரிப்பு நடைபெற்றது. ஒன்றிய தலைவர் சுப்பிரமணியம், பொதுச் செயலாளர் நித்யானந்தம், அரசு தொடர்பு பிரிவு தலைவர் மதிவாணன் மற்றும் நிர்வாகிகள் ஓட்டு சேகரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டனர். தெற்காசிய நாடான மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு இவர் சீன ஆதரவாளராவார். நம் நாட்டிற்கு எதிரான நிலைப்பாட்டை கடைபிடித்து வருகிறார். இதனால் இந்தியா மாலத்தீவு இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. மாலத்தீவிற்கு இதற்கு முன் தேவையான போது பாதுகாப்பில் ஈடுபட நம் இந்திய ராணுவம் தேவைப்பட்டது. அதிபர் முகமது மொய்சு இந்திய ராணுவம் முற்றிலுமாக வெளியேற வேண்டும் என்றதனால் இந்திய ராணுவ 2 குழுக்கள் திரும்பியது.
மே 10ஆம் தேதிக்குள் மீதியுள்ள குழுக்கள் வெளியேற வேண்டும் எனவும் வெளிநாடுகள் எங்கள் மீது அதிகாரம் செலுத்துவதை ஏற்க முடியாது என்று கூறினார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கீரனூரில் ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி விவசாயிகள் கோட்டாட்சியரிடம் புகார் மனு. கீரனூர் கண்டியம்மன் கோவில் அருகில் 8 ஏக்கர் பரப்பில் விவசாயிகள் நெல்களை களம் அமைக்க களம்புறம் போக்கிருந்தது. அந்நிலத்தை கண்டியம்மன் கோவில் நிர்வாகிகள் கோவில் பெயரில் பட்டா அமைத்து ஆக்கிரமிப்பு செய்து விவசாயிகளை உள்ளே வர வேண்டாம் என்று கூறுகின்றனர். எனவே கீரனூர் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் நலனில் அக்கறை கொண்டு ஆக்கிரமிப்பு செய்த களம்புறம் போக்கு நிலத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு விட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு விவசாயி சங்கம், பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். நீதிமன்ற உத்தரவை மீறி கூடுதல் முத்திரை தீர்வு பதிவு கட்டணம் வசூலித்த திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் சார்பதிவாளர் மீது ஏன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரக்கூடாது என்பதை நேரில் ஆஜராகி அவர் விளக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
வரும் 19ஆம் தேதி வாக்காளர்கள் ஓட்டளிக்க புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அடையாள அட்டை தவிர ஆதார் அட்டை, மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதியளிப்பு பணி அட்டை, வங்கி பாஸ்புக், மருத்துவ காப்பீடு ஸ்மார்ட் அட்டை, driving licence, passport, PAN card, smart card, ஓய்வூதிய ஆவணம், பொதுத்துறை நிறுவனங்களின் தொழிலாளர்கள் அடையாள அட்டை, அலுவலக அடையாள அட்டை, இயலாமைக்கான தனித்துவ அட்டை இதுபோன்ற 12 வகையான ஆவணங்களை எடுத்துச் சென்று வாக்களிக்கலாம் என கோவை மாவட்ட கலெக்டர் கிராந்திகுமார் அறிவித்துள்ளார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.